மனிதன் இந்த ரமதானுக்குள்ளே நுழைகிற நேரத்திலே அவனது உள்ளத்திலே உறுதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் முக்கியமான சில அடிப்படைகள்ல ஒன்று மிக பிரதானமான அடிப்படைகள்ல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் எல்லா அமல்களுக்கும் இது பொருந்துமாக இருந்தாலும் கூட இந்த ரமதான் என்பது ஒரு மனிதர்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளிலேயே ஒரு மாத காலம் என்ற ஒரு இபாதத்தை அது என்ன ரமதான் தான் தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ இவைகளை எடுத்துக்கொண்டா டெய்லி நம்ம அஞ்சு நேரம் தொழுவதாக இருந்தாலும் கூட அந்தந்த நேரங்கள் அது முடிஞ்சிடும் ஆனால் ரமதானை பொறுத்த வரைக்கும் ஒரு மாத காலம் அதனுடைய எல்லா வணக்க வழிபாடுகளும் கோர்வையாக என்ன செய்யும் நடந்து கொண்டே இருக்கும் அப்படிப்பட்ட நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மற்ற வணக்கங்களை விட ஒரு மிகப்பெரிய ஒரு தயார் நிலை ஒன்று வேண்டும் என்ற ஒரு மாத கால போராட்டம் அது மனிதன் இந்த மாதிரியான ஒரு வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடிய நேரத்தில் வணக்க வழிபாடோடு நம்மை எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் மூன்று விஷயங்கள் அந்த அமல்களில நடக்க இருக்கிறது அதை புரிந்து கொண்டோம் என்றால் நமது உறுதி விஷயத்திலே தளர்வு வராமல் அறிவோடு இருப்பதற்கு உறுதியோடு இருப்பதற்கு அது உதவியாக செய்யும் இருக்கும் முதலாவது எந்த ஒரு வணக்க வழிபாடுகளுக்கும் ரமலான் போன்ற வணக்க வழிபாடுகளுக்கு தயாராகுதல் அப்படி என்பது வணக்கம் செய்யல ஆனா அந்த வணக்கம் செய்வதற்கு தயாராகுதல் இரண்டாவது நிலை தான் வணக்கம் செய்தல் அந்த வணக்கத்தை ஈடுபடுதல் நாம் ஆனா முதலாவது அம்சம் அந்த வணக்கத்தை வணக்கத்துக்காக நாம் தயாராகுதல் வணக்கத்தை செய்தல் நம்ம நடக்கக்கூடிய அம்சம் அது முடிந்த பின்னால நடந்த வணக்கத்தை பற்றி முகாசபா செய்தல் உள்ளத்தோடு கேள்வி கேட்டுக்கொள்ளல் எந்த அளவில் செய்தேன் எப்படி செய்தேன் யாருக்காக செய்தேன் என்னென்ன விளக்கங்களோடு நான் செய்தேன் செய்தவைகளில் எந்த அளவு உயிரோட்டமாக என்ன செய்தேன் செய்தேன் என்ற முகாசபா செய்து கொள்ள இதன் ரெண்டுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஒன்றுதான் அந்த வணக்கம் என்பது இப்ப இந்த தயார்படுத்தல் என்பது நமக்கு அந்த மாதிரி செய்ய வேண்டும் விவாதத்துடைய மாதம் வரப்போகிறது நாம் எப்படி செயல்படுதல் என்கின்ற ஒரு அம்சத்தை பற்றி அல் குரானில கிட்டத்தட்ட இது ஒத்த விஷயமாக அல்லாஹுத்தாலா சொல்லக்கூடிய விஷயம் அல்லாவுடைய பாதையில் நாம் யுத்தம் செய்தல் போராடுதலை அல்லாஹு சொல்லி காட்டுகிறார் எப்படி அல்லாஹ் அல்லாஹு சொல்றான் அவர்கள் இந்த யுத்த காலத்திற்கு போக வேண்டும் என்று இருந்திருந்தால் சரியா தவூக்குக்கு போற அந்த யுத்தம் போறது வாரதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் அந்த அவர்கள் போக வேண்டும் என்று இருந்திருந்த எண்ணங்கள்ல இருந்திருந்தா அவர்கள் அதற்கான முழு தயாரிப்பையும் அவர்கள் செய்திருப்பார்கள் அல்ல நயவஞ்சகத்துக்கு ஆதாரமாக என்ன உத்தா அதற்கான தயாரிப்புகளை அவர்கள் செய்திருப்பார்கள் போக வேண்டியிருக்குது அதுக்கு என்னென்ன செய்யணும் வாகனங்களை தயார்படுத்துறது அது போல ஆயுதங்களை தயார்படுத்துறது யாரோட போறது எப்படி போறது என்ன மாதிரியான சேமிப்புகளை நம்ம செய்து கொள்வது என்றெல்லாம் அவர்கள் தயாராகி இருப்பார்கள் நாளைக்கு போகிறாங்க இந்த வரைக்கும் தயார் நிலை எதுவுமே என்ன அவர்களிடத்திலே இல்லை அப்படி என்றால் அவர்கள் வந்து போவதற்கான மனநிலையில் இருக்கவில்லை என்பதை அல்லாஹு ஆதாரமாக அதை என்ன செய்கிறார் சொல்லி காட்டுகிறார் இலைக்கும் அதாவது உங்களிடத்து உங்களுக்கு காரணம் சொல்கிறார்கள் இதா ராஜாவும் இலையும் அவர்கள் திரும்பி வந்த நேரத்துல வந்து காரணம் சொல்றாங்க நான் இதனால தான் வரல அதனாலதான் வரலன்னு சொல்லிட்டு காரணம் சொல்றாங்க அல்லாஹுத்தால என்ன சொல்றான்னா இதுக்கு காரணம் சொல்றாங்க தானே ஆரம்பத்துல அவங்க தயாராகி இருந்தார்களா என்று பாருங்கள் ஏதாவது ஆதாரம் என்ன அந்த உழைப்பு முயற்சிகள் என்று ஏதாவது இருந்ததா என்று என்ன பாருங்கள் என்று அல்லாஹ் புலாலும் என்ன செய்கிறான் சொல்லி காட்டுக்கிறான் அவன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த முயற்சியும் இல்லாமல் முதலானால் ரமலான் விடுகின்ற அந்த சகர் நேரத்துலதான் புற கண்டாங்களாமா ரமலானா என்று நிற்கக்கூடிய ஒரு மனிதர் ஒன்றும் திட்டம் போடவும் இல்லை ஒரு பிளையனும் பண்ணலை ஒரு ஐடியாவும் பண்ணலை என்று சொல்கிறவர் வந்து அந்த இடத்துல அவருடைய இபாதத்துக்கள் வீணாவது அந்த உறுதிகள் வீணாவது என்பது இயல்பானது ஏனெண்டா அவர் இயற்கையான ஒரு சூழ்நிலையில மார்க்க சூழ்நிலையில வளர்க்கப்பட்டாலும் அவரை சூழ சகருடைய அதான்கள் கேட்கக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் இஃப்தாருடைய சூழ்நிலை இருந்தாலும் கியாமுல்லையில் இருந்தாலும் அவர் தயாராகலை அது அவரை ஞாபகம் ஊட்டிச்சே தவிர அவர் தயாராகவில்லை அப்ப அல்லாஹுரப்பு ஆலமின் மிக முக்கியமான பிரதானமான அம்சமாக இதை சொல்றான் அவர்கள் அதுக்கு தயாராக இருந்தால் தயார்படுத்தி இருப்பார்கள் அவர்கள் அப்படி செய்யாததனால் அல்லாஹ் என்ன செய்தான் அப்படின்னு சொல்றான்னா அவர்களிலே அல்லாஹு தாலா தாமதத்தை ஏற்படுத்தினான் சோர்வை அல்லாஹு தாலா கொடுத்தான் அவர்கள் வந்து அல்லாஹு தாலா உறுதியின்மை அல்லாஹு தாலா கொடுத்தான் அல்லாஹுத்தாலாவே உட்கார்ந்து இருப்பவர்களோடு நீங்களும் என்ன செய்து விடுங்கள் உட்கார்ந்து விடுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது உட்கார்ந்தவர்கள் ரெண்டு விதமானவும் இருக்கிறாங்க நயவஞ்சவர்களும் இருக்கிறாங்க உண்மையான மூமின்களும் அல்ல என்னது மூன்று பேர் என்ன செஞ்சாங்க அதுல இருந்தாங்க ஆனா அவர்கள் தயாராகவில்லை என்பது அல்லாஹுத்தாலா இரண்டு பேரோடும் சேர்த்து சொல்லி காட்டுறான் இது அப்புல் ஆலமின் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதாவது யுத்தத்தோடு சம்பந்தப்பட்டது தொழுகையோடு சம்பந்தப்பட்ட நீங்க எடுத்திங்கன்னு சொன்னால் ரசூல் அங்கே ஃபதாலிக்கும் ரிபாத் அப்படின்றான் தொழுகை என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் யுத்தம் பண்ணுறான் தொழுகை ரசூல் சலால சலம் பதாலிக்கும் ஒரு ரிபாத் அப்படி என்ன யுத்தம் தெரியுமா இன் திவார் உஸ்ஸலா பாதஸ் சலா ஒரு தொழுகைக்கு பின்னால் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்திருத்தல் இருத்தல் அப்படின்னா ஒரு தொழுகைக்கு பின்னால அடுத்த தொழுகையை எதிர்பார்த்திருத்தல் ஃபதாலிக்கும் ஒரு ரிபாத் அதுதான் அதுதான் யுத்தம் போராட்டம் பாதுகாப்புக்கு போராடுறது அதுதான் யுத்தம் என்று சொல்லி ஹதீஸ்ல வார்த்தை பார்க்கிற ஒரு தொழுக தொழுது முடிஞ்ச பின்னால அடுத்த அதான் சொல்லுகின்ற பொழுது நம்ம தொழுகைக்கு உதவெடுத்து தயாராகி என்னோட கடமை ஆனால் தயார் நிலை என்பது ஒரு ஈமானிய மனநிலையுடைய உச்சகட்டம் ஒரு தொழுகை முடிஞ்ச பின்னால அடுத்த தொழுக நான் இந்த டைம்ல தொழணும் அதற்காக நான் என்ன செய்யணும் வேலைகளை எப்படி முற்படுத்திக்கிறோம் பிற்படுத்திக்கிறோம் என்ன செய்யணும் என்ற ஒரு மனிதன் தயாரிப்போடு இருக்கக்கூடிய மனோநிலை வந்து சைத்தான் அவனை வளமையான சந்தர்ப்ப வேகத்துல பயன்படுத்தி அவனது வணக்க வழிபாடுகளை வீணாக்காமல் இருப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக என்ன செய்யும் மாறிவிடும் எனவே நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும்னா இந்த இடத்திலும் பதாலிக்கும் ஒரு ரிபாத் அப்படி என்று சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம் அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இந்த ரமலானுடைய அதாவது அம்சங்களை பாராட்டுகின்ற பொழுது அதை சொல்ல சொல்லுகின்ற பொழுது அதனுடைய ஆர்வம் மூட்டல்களை சொல்லுகின்ற பொழுது எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரமலான் கடமையாவதற்கே படிமுறை எடுத்தது நீங்க பாப்பீங்க இந்த ரமலான் எப்படி ஒரு மாத காலம் நோன்பு வைக்க வேண்டும் என்ற கடமை வருவதற்கு பல படிமுறைகளை தாண்டி முஸ்லிம்களுக்கு மத்தியில் யுத்தத்தின் பொழுது என்ன செய்கிறது அந்த ரமலான் இறங்கி கடமையாகிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் எனவே முதலாவது எங்க மனதுக்குள்ள நம்ம வணக்க வழிபா வணக்க வழிபாடுகளுக்காக யாதாது நாங்க ரெடி ஆகி அதாவது இப்ப ஷபான் மாதம் என்பது உண்மையிலேயே எங்களுக்கு அந்த பயிற்சியை இயல்பா தருது ரமலான் வந்து இப்ப நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு நோன்பு அல்லது மூணு நோன்பு பிடிப்பவர்களா இருக்கும் சுண்ணத்து நோம்புகள் அல்லது நாலு நோம்பு பிடிப்பவர்களாக இருப்போம் ஆனா ஷாபான் வாழ்வதில் முழுதாக பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் நோம்பு பிடிப்பார்கள் வருது நோம்பு வந்து ஒரு இருபத்தஞ்சு நோம்பு பிடிச்சிட்டான் ஒரு இருபது நோம்பு பிடிச்சிட்டான் அவர் ரமலானுக்கு ஈஸியாக என்ன செஞ்சார் அவர் தயாராகித்தார் அர்த்தம் அவருக்கு அந்த ரமலானை கடப்பது என்பது ஒரு பெரிய ஒரு அம்சமாக இருக்காது ரமலான் முடிஞ்சு சவாலில் ஆறு நோம்பு பிடிக்க படுற பாடுபாருங்க நீங்க ரமதான் முடிஞ்சு சவ்வாலில் ஆறு முப்பது பிடிச்சவனுக்கு ஆறு வந்து அறுபது பிடிக்கிற மாதிரி என்ன செய்யும் இருக்கு ஆறு வந்து அறுபது பிடிக்கிற மாதிரியான ஒரு போராட்டம் என்ன செய்யும் இருந்து கொண்டிருக்கும் அது சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் ஒரு ரமலான் மாசத்திலே முழுமையாக பாவம் செய்கிற ஒருத்தர் வந்து இன்னொரு பாவம் செய்கிற ஒருத்தர் கடிதம் எழுதிக்கிறார் எப்படின்டா எதிரி வந்து விட்டாண்டு வணங்கிட்டா எதை ரமலான் மாதத்தை பத்தி கடிதம் எழுதுனா என்னது ஜா அஷ் அது எதிரி வந்து என்ன இந்த ரமலான் மாசத்தை அவன் நினைச்சாலும் பாவம் செய்யலாத ஒரு சூழ்நிலை அவனுக்கு என்ன செய்து இருக்குது அதனால எதிரி வந்து அவர் கடிதம் எழுதுறாரு அவர் இவருக்கு பதில் எழுதுறாரு எப்படின்னு சொன்னா சவ்வால் உனக்கு லேசா இருக்கட்டும் தான் இது வந்திருக்கு அப்படின்னு பதில் எழுதுறாரு ஆறுதல் அவர் இவர் வந்து அவருக்கு ஆறுதல் படுத்தி கேள்றாரு இவர் எழுதிக்காரு அப்ப சவ்வால் என்று வந்த நமக்கு இயல்பாக ஒரு மாதம் முப்பது நாள் நோன்பு பிடித்த ஒரு மனிதனுக்கும் சவ்வால் வந்த உடனே என்ன செய்து ஆறு நோன்பு பிடிப்பது ஒரு பெரும் போராட்டமாக முப்பது சிம்பிளா என்ன செய்யறான் பிடிக்கலாம் இது அர்த்தமே என்ன தெரியுமா நாங்க பிடித்தது எமது சமூக சூழல் எமது இயல்பான சூழல் அப்படி இருப்பதற்கு அதான் இதை மாம் இபுனு ஜோசி ரஹமோல்ல எப்படி சொல்லி காட்டுறேன்னு சொன்னா சிலர் யசூமு ஆதத்தன் வளமையால் நோன்பு பிடிக்கிறார்கள் யசூமு ஆதத்தன் வளமையால் நோன்பு பிடிக்கிறார்கள் அவருக்கு நோன்ப விடு என்று சொல்லி சாட்டையால் அடிக்கப்பட்டாலும் நோன்ப விட மாட்டார் சாட்டையால் அடிக்கப்பட்டாலும் நோன்ப விட மாட்டார் ஆனா அந்த நோன்பு பிடித்துக்கொண்ட நிலையிலேயே பலரோடு புறம் பேசுவார் பலருடைய சொத்தை அபகரிப்பாரு வட்டி கூட எடுப்பாரு பலருக்கு அநியாயம் கூட செய்வாரு பலவிதமான வேலையிலும் சில பொழுது தொடாம கூட இருப்பார் ஆனா யசூமும் ஆதட்டம் அவருடைய வளமையில அவர் நோம்பை என்ன செய்வாரு அவர் பொடிப்பாரு இப்படி உள்ள மக்களை நம்ம பாக்குறோமா இல்லையா அதாவது அவரால் நோம்பை விடுவது என்பது கூட அவர் ஒழுங்காம துப்பி உமிழ்நீரை கூட விழுங்காம நோம்பு முறிஞ்சிருமோ துப்பிக்கின்றிருப்பாரு ஆனா புறம் பேசுவதில இருந்து மற்ற பாவங்கள் செய்வதில இருந்து தொழுகையில கூட கவனம் இல்லாம எதுவுமே கவனம் இல்லாம இருப்பார் ஆனா நோம்ப கரெக்டா செஞ்சிருவார் குடிச்சிருவார் இது சோ என்னது அவருடைய இயல்பாட சமூக சூழ்நிலை அவருக்கு வளமையாகினதே தவிர மற்றபடி எதுவும் இல்லை குணப்பாசரோ அல்லது அவங்க சொல்றாங்க என்ன நான் வந்து அதாவது பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியில் நோன்பை விடுவது எனக்கு விருப்பமானது ஒருவரை பற்றி புறம் பேசுவதை விட ரமதான்ல நோன்பு பிடித்த நிலையில என்று அப்ப எனவே வளமையால நம்ம நோன்பு தான் ரமதான் முடிஞ்ச உடனே ஆறு நோம்பு என்பது நமக்கு அறுபது நோன்பு மாதிரி என்னது அது இருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம் இந்த வளமையை ஏற்படுத்துவதற்கு இஸ்லாம் உறுதியை வளர்க்கறதுக்கு தான் ஷபான் வந்து எங்களுக்கு ஒரு பயிற்சியாக தரப்படுது ஷஹ்பான்ல ஒருவர் வந்து அதிகமான நோன்பு பிடிக்கிற ஒரு வளமை இல்லாது விட்டாலும் கூட ஒரு முயற்சியும் எடுத்த ஆரம்பிங்களே பத்து நோன்பு புடிச்சுட்டாருவீங்க வளமையான நாட்களை விட கொஞ்சம் கூட பிடிச்சிருப்பாரு இப்படி பிடித்தவருக்கு தட வருது அதிகல்ல நீங்கள் சபானோடு ரமதானை சேர்த்து விட வேண்டாம் அப்ப அந்த சமுதாயம் எங்க இருக்கு நம்ம எங்க இருக்கிறோம் பாருங்க நீங்க நோன்பு அப்படியே புடிச்சிட்டு வந்து ரமலானோடு சௌபான சேர்க்கவானா அப்படி என்ன சௌபான் முப்பதையும் அடுத்த நாள் ரமலான் அந்த அந்த பிரபலியமே இல்லையே அந்த லெவல்ல யாருமே என்ன இல்லை என்பதனால தொண்ணூறு சதவீதமாக இல்லை என்பதனால இந்த கொஞ்சம் காலத்துல மறந்தேன் இந்த ஏன் ரமலானை சௌபா சௌபானை ரமலானோடு சேர்க்க வேண்டாம் அவர் சேர்க்க வேண்டாம் என்றா இதுதான் பெருநாள் நாளில் நோன்பு முடிப்பதை நபர்கள் தடை செய்தார்கள் இந்த ஹதி இதெல்லாம் எடுத்து பாருங்க பாவம் பெருநாள் நாளில் நபியர்கள் நோன்பு முடிப்பதை தடை செய்தார்கள் நமக்கெல்லாம் அந்த தடை ஏன் செஞ்சாங்கன்றதே நமக்கு என்ன தெரிய நம்ம தான் நோன்பே பிடிக்க மாட்டோம் பெருநாள் நாள் ஏன் தடை செய்தார்கள் இயல்புல என்ன நினைக்கிற மாட்டா சுண்ணத்தை நம்ம ரசூலாங்கட கட்டளை தடை செய்யப்பட்டிருக்கு அதனால நம்ம நோன்பு பிடிப்பதில்லை என்று நினைக்கிறோம் எங்களோட வளமைக்கு ஐடியாவே எங்களுக்கு என்ன இல்ல தடையால என்ன செய்யல அந்த எண்ணத்தை வரவழைத்த நீயாவோட எதை செய்கிறோம் என்பதை பார்க்கறதுக்கு ரமலானுக்கு தயாராகுதல் ஒரு அடையாளம் ரமலானுக்கு தயாராகுதல் ஒரு அடையாளம் அந்த மனிதர் அந்த பாதத்தை விரும்புகிறார் அந்த விவாதத்தை எதிர்நோக்குகிறார் அந்த இவாதத்துக்கான முயற்சியை செய்கிறார் தொழுகை எப்படி ரிபாத்தை ரசூலுல்லாய் சல்லா உலக செல்லம் அவர்கள் சொன்னார்களோ அதே போல என்ன தபு யுத்தத்தில் கிளம்பி செல்வதை பற்றி அந்த வசனம் எப்படி அவர்கள் தயார்படுத்தி இருப்பார்கள் அப்படி தயார்படுத்ததனால் படுத்தாதனால் அல்லாஹால் அவர்கள் என்ன செய்து விட்டான் அதாவது தாமதமாக்கி விட்டான் அவர்களை உட்கார வைத்து விட்டான் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோமோ அது போன்றுதான் இந்த ரமலான் ஒரு ஆதாரம் ரமலான் ஒரு ஆதாரம்